அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக அரபிகளுக்கு மத்தியில் ஜாஹிலியா காலகட்டத்தில் ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருந்ததை நம்மால் காண முடியும். அதில் ஒன்றுதான், அரபிகள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சகுனம் பார்த்து அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூட்டங்களை பற்றி கூறும் பொழுது அதில் ஒரு கூட்டமாக சகுனம் பார்க்காதவர்கள் என்பதாக நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சிந்தனை இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்போது தோன்றியிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். குறிப்பாக முஹர்ரமினுடைய முதல் பத்து நாட்களில் சகுனம் பார்த்து காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் சிலர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் நல்ல அமல்களை செய்வோமாக. குறிப்பாக தாசுஆ மற்றும் ஆஷுரா நோன்பை நோற்று அல்லாஹினுடைய கூலியை பெற்றுக்கொள்வோமாக.